ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து அடுத்தபடியாக கண்டன உரை நிகழ்த்தியுள்ள அருமை தோழர் பார்த்திபன் அவர்களே, எனக்கு பின்பு கண்டன உரை நிகழ்த்தியுள்ள தோழர் தரியண்ணன் அவர்களே, தோழர் சூடேஸ்வர் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, மாரியப்பன் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, கண்ணன் அவர்களே, ஜீவானந்தம் அவர்களே, பூபதி அவர்களே, ஐயப்பன் அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ராவணன் பிரபு அவர்களே, வின்சென்ட் அவர்களே, பிரேம்குமார் அவர்களே, புவனேஸ்வரி அவர்களே மற்றும் இறுதியாக நன்றி உரை கூற உள்ள அருமை தோழர் ஈரா மணிகண்டன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய சாதியற்ற பேரவை சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தருணம் என்பது ஒரு அற்புதமான தருணம். இந்தியாவில் ஒரு நெருக்கடி நிலையை இந்த RSS கும்பல், BJP கும்பல் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற வந்து கைப்புண்ணு மாதிரி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா காவி கார்பரேட் பாசிசம், RSS கும்பல் இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவதற்காக இன்றைக்கு தீவிரமாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல இங்க இருக்கக்கூடிய அண்ணா திமுக, திமுக போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னு சொன்னா தொழிலாளர்களை அடிமைப்படுத்தக்கூடிய அந்த கார்பரேட் கும்பலினுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவிக் கொண்டிருக்கிறது. ஆக ரெண்டு பேர்த்துக்கு உள்ள வித்தியாசம் அவ்வளவுதான். இந்த ரெண்டு பேர்த்தையும் எதிர்த்து களமாடக்கூடிய தேவை என்பது நமக்கு நிறைய இருக்குது. இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. எத்தனை மாசம் போராடுறாங்க? எத்தனை மாசம் போராடுறாங்க? 4 மாசமா போராடிட்டு இருக்காங்க. என்னத்துக்காக போராடுறாங்க? எனக்கு கலெக்டர் வேலை கொடுன்னு கேக்குறாங்களா? அதுக்காக போராடுறாங்களா? இல்ல எஸ்ஐ வேலை வேணும் போராடுறாங்களா? இன்ஸ்பெக்டர் வேலை வேணும் போராடுறாங்களா? அல்லது பாத்தீங்கன்னு சொன்னா அதானி அம்பானி மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா எனக்கு வந்து 2 லட்சம் கோடி 3 லட்சம் கோடி வாரி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு போராடுறாங்களா? இல்ல. அவங்க போராட்டம் என்பது வாய்க்கும் வயிற்றுக்கும் தன்மானத்துக்கும் சுயமரியாதைக்கும் உண்டான போராட்டம் அது. நம்ம என்ன கேட்கிறோம்? திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அவன் என்ன சொன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்குவோம்னு சொல்லிட்டு அந்த தேர்தல் வாக்குறுதி இருக்கா இல்லையா? இந்த தூய்மை பணியாளர்களை முதல் முதலில் ஒப்பந்த பணியாளர்களா மாற்றிய பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. அதன் பின்பு என்னன்னு கேட்டீங்கன்னா மு க ஸ்டாலின் சொன்னாரு, நாங்க ஆட்சி வந்தா கிழிச்சு தொங்க விட்டுருவோம்னு சொன்னாரு. ஆனா இது வரைக்கும் அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாக இருக்கக்கூடிய மக்கள் யாரு? இந்த மக்கள் தான். இந்த மக்கள் அருந்ததியர் மக்கள் தான் இன்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள். இன்னைக்கு அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதிகாரம் இல்ல, பொருளாதாரத்தில் வந்து சமத்துவம் இல்ல, அரசியல் அதிகாரம் கிடையாது, பொருளாதாரத்தில் சமத்துவம் கிடையாது, நிலங்களில் அவர்களுக்கு உரிமையே கிடையாது. அப்படிப்பட்ட மக்களாகத்தான் இன்றைய பட்டியலின மக்கள் இருக்கிறார்கள். ஆனா இந்த திமுக திமுக போன்ற கட்சிகள் நாங்க வந்து சமூக நீதி கட்சின்னு சொல்றாரு, பெரியாருடைய பிள்ளைகள் சொல்றாரு, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றாரு, இவங்க எல்லாம் சொல்லிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிய திராவிடம் என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. ஆனா ஒரு கட்சிக்குடைய தலைவர், உனக்கு தெரியாது, ஆனா மு க ஸ்டாலின் தெரியும் திராவிடத்தை பத்தி, பெரியாரை பற்றி. அவர் என்ன, யாரு வந்து ஒடுக்கப்பட்டிருக்க சாதியால் யாரு வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கார்களோ, ஒடுக்கப்பட்டிருக்காரோ, உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ, பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்பட்டிருக்கோ, நிலங்கள் கொடுக்கப்படாமல் வந்து இன்னைக்கு சூத்திரர்கள் கையில் இன்னைக்கு பெரிய அளவில் வந்து குவிந்திருக்கிறதோ, அதையெல்லாம் சமத்துவப்படுத்துவதுதான் சமூக நீதியாக இருக்க முடியும். ஆனா இன்றைக்கு இந்த மு க ஸ்டாலின் கும்பல் அதை செய்திருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் சூத்திரன் கையில கொடுத்துறான். இன்னைக்கு யாரு எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் எல்லாமே இன்னைக்கு சூத்திரனா இருக்கிறான். ஆனாலும் இந்த பட்டியலின மக்களுக்கு இன்னைக்கு நீதி என்பது இழைக்கப்பட்டிருக்கு, அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. நீதி கொடுக்கல, சமநீதி கொடுக்கல. அட சமநீதி வேணாயா, சமூக நீதியா கொடுத்திருக்கியா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பகிரங்கமா சொல்றோம், நேருக்கு நேரா சொல்லுவோம், அபிரமா குற்றச்சாட்டு வைக்கிறோம். 100க்கு 100% இந்த சமூக நீதி என்பது இந்த மக்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மட்டும் கிடையாது, இன்னும் சொல்ல போனா தோழர்களே, யார் அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையா இருக்குன்னு சொன்னா சாதி கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையா இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ பட்டியலின மக்கள் மட்டும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா தோழர்களே, யார் அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையா இருக்குன்னு சொன்னா சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் தான். அது ராஜேஸ்வரிக்கு நல்லா தெரியும். யார் யாரு சாதி மறுப்பு திருமணம் செய்யறாங்களோ அவங்களுக்கு சாதியினுடைய வழி என்னன்னு தெரியும், வேதனை என்னன்னு தெரியும். ஏன்னா ஒரு ஆணு ஒரு பெண்ணு ரெண்டு பேரும் பாக்குறப்ப காதல் வயப்படுவாங்க. காதல் வயப்படுவது இயல்பான ஒண்ணு. அப்ப என்ன, நீ என்ன சாதி, நீ என்ன குலம், நீ என்ன கோத்திரன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ராம்ஜி நீ கேட்டியா? யாருமே கேட்கல. சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் யார் ஒருவரும் நீ என்ன சாதி என்ன மதம் என்று கேட்டு காதலிப்பதில்லை. காதல் என்பது இயல்பாக வரக்கூடியது. ஒரு ஆணும் பெண்ணும் நேசிக்கும் பொழுது நேசித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள் இல்லையா? அப்படிதான் உலகம் முழுக்க இருக்கிறது. ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் செஞ்சாவே கொல்றான். யாரு? இந்த சூத்திர ஆட்சியில், சமூக நீதி ஆட்சியில், சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட ஆட்சியில் இன்னைக்கு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் தான். அது ராஜேஸ்வரிக்கு நல்லா தெரியும். யார் யாரு சாதி மறுப்பு திருமணம் செய்யறாங்களோ அவங்களுக்கு சாதியினுடைய வழி என்னன்னு தெரியும், வேதனை என்னன்னு தெரியும். ஏன்னா ஒரு ஆணு ஒரு பெண்ணு ரெண்டு பேரும் பாக்குறப்ப காதல் வயப்படுவாங்க. காதல் வயப்படுவது இயல்பான ஒண்ணு. அப்ப என்ன, நீ என்ன சாதி, நீ என்ன குலம், நீ என்ன கோத்திரன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ராம்ஜி நீ கேட்டியா? யாருமே கேட்கல. சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் யார் ஒருவரும் நீ என்ன சாதி என்ன மதம் என்று கேட்டு காதலிப்பதில்லை. காதல் என்பது இயல்பாக வரக்கூடியது. ஒரு ஆணும் பெண்ணும் நேசிக்கும் பொழுது நேசித்தார்கள், திருமணம் செய்து கொண்டார்கள் இல்லையா? அப்படிதான் உலகம் முழுக்க இருக்கிறது. ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் செஞ்சாவே கொல்றான்.
யாரு? இந்த சூத்திர ஆட்சியில், சமூக நீதி ஆட்சியில், சமூக நீதி பேசக்கூடிய இந்த திராவிட ஆட்சியில் இன்னைக்கு சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளை ஆணாதிக்க சக்திகள், அந்த சாதி வெறி பிடித்தவர்கள் இன்றைக்கு கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறான். அந்த மக்கள், அந்த சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு நாம் பாதுகாப்பு கேட்டு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வான்னு சொல்லிட்டு 10 ஆண்டுகளுக்கு மேலாக எல்லோரும் போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இன்னமும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மு க ஸ்டாலின் கும்பல் இன்னமும் அந்த சட்டம் கொண்டு வரல. ஆக நம்ம அதுதான் கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்னு சொன்னா, நீண்ட நெடிய காலமாக 2000 ஆண்டுகளாக இந்த சாதிய சனியன் எங்க போனாலும் இடைமறிச்சு நிக்குது. யாரு கேட்டாலும் பாத்தீங்க, இப்ப நான் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறப்ப அவர் நல்லா தான் பேசிட்டு இருக்காரு. உடனே அடுத்து என்ன பண்றாரு, என்ன ஊருன்னு கேட்டாரு. என்ன ஊருன்னு சொன்னேன். அங்க யாருன்னு கேட்டாரு, அதையும் சொன்னேன். கடைசியில எங்க நிக்கிறாருன்னு சொன்னா நீ என்ன சாதின்னு என்ன கேட்கிற. ஆக என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, எங்கு சென்றாலும் இந்த 2000 ஆண்டுகளாக இன்னமும் சாதியம் என்பது வலுவாக இருக்கிறது. அது சாதி ரீதியாகத்தான் இந்த ஆட்சிகள் இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்குது. சாதி வச்சுதான் ஓட்டே கொடுக்குறான், சீட்டை கொடுக்குறான் இல்லையா? சாதி வச்சுதான் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறான், சாதி வச்சது எம்பி சீட்டு கொடுக்குறான். இன்றும் சாதி என்னன்னு சொன்னா வலுவாக இருக்கிறது. நாம ஒரு 3 கோரிக்கை வச்சிருக்கிறோம். 3 கோரிக்கைக்கும் உள்ள தொடர்பு பாருங்க. முதல் கோரிக்கை, தமிழ்நாடு முழுவதும் படித்த வீட்டில் ஒருவருக்கு வேலை கொடுன்னு சொல்றோம். வீட்டில் ஒருத்தர் வேலை கொடுறா, அது அரசாங்கனுடைய கடமை. படித்த பட்டதாரிகள் 1 கோடிக்கு மேல இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறான், அவனுக்கு வேலை கொடுன்னு சொல்றோம். ஆக வீட்டில் ஒருத்தர் வேலை கொடுத்துட்டேன்னு சொன்னா இடஒதுக்கீடு என்பது தேவையில்லை இல்லையா? வீட்டில் ஒருவருக்கு வேலை கொடுத்துட்டுன்னு சொன்னா இடஒதுக்கீடு தேவையில்லை, சாதி சர்டிபிகேட் அங்க தேவையில்லை, பள்ளிக்கூடத்துல சாதி சர்டிபிகேட் தேவையில்லைங்க. அதனாலதான் நம்ம சொல்றோம் வீட்டில் ஒருவருக்கு அரசாங்க வேலை கொடுன்னு சொல்றோம். ரெண்டாவது பாருங்க, சாதி மறுப்பு திருமண தம்பதிகளுக்கு நீண்ட காலமாக இடஒதுக்கீடு கேட்டு போராடிட்டு இருக்கிறோம். இது சமூக நீதி பேசக்கூடிய அரசு. உடல் ஊனமுற்றோருக்கு மன்னிக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்குறான். இப்ப மு க ஸ்டாலின் 4% கொடுக்கும் பொழுது இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்த சாதி சனியன் எங்கு சென்றாலும் கலவரங்களை உருவாக்குகிறது, மனித நேயத்தை காலில் போட்டு மிதிக்கிறது, மனித மனிதனை வந்து குத்தி கிழிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சாதியை ஒழிப்பதற்கு ஒரே வழி அம்பேத்கர் சொன்ன வழிதான். சாதி மறுப்பு திருமணம் செய்ய வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் இல்லையா? இந்த அரசு அதை செஞ்சிருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யல. இதுக்கு என்ன வழின்னு கேட்டீங்கன்னா, சாதி மறுப்பு திருமண தம்பதிகள் அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தை, நான் என்ன கேட்கிறேன், நான் பகிரங்கமா கேட்கிறேன், யாராவது ஒன்னும் பிரச்சனை இல்ல, தனிப்பட்ட முறையில் கூட பேசிட்டோம். ஒரு வன்னியர் சாதி, ஒரு உடையார், அல்லது ஒரு வன்னியர், ஒரு பறையர், இரண்டு சாதிக்கும் இரண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஒரு சாதியாக எப்படி இருக்க முடியும்? நம்ம அதை தான் கேட்கிறோம்.
ஒரு சாதியா எப்படி கொடுக்க முடியும்? இப்ப என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரு சாதிக்கு பிறந்த குழந்தைக்கு ஒரு சாதி பேரை வைக்கிறான். ஒண்ணு பறையர் பேரை வைக்கிறான், அப்படி இல்லைன்னு சொன்னா வன்னியர் பேரை வைக்கிறான். இதுவே நீதிக்கு புறம்பானது. அந்த குழந்தை சாதியற்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு சாதி இல்லைன்னு சொல்றோம். இப்ப நான் சாதி விரும்பல, எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும்ல, எனக்கு சாதி வேண்டாம்னு சொல்றேன். இந்த சாதியால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கிறது, ஆணும் பெண்ணும் சரிசமம் என்ற அந்த சமத்துவத்தை சுட்டு நொறுக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட சாதியை, அந்த மலத்தை அதையெல்லாம் தலையில் சுமக்கணும். சாதி என்பது ஒரு மலம். அந்த மலத்தை தலையில் சுமக்க வேண்டிய மனித குலம் இல்லை, தேவையில்லை. ஒரு ஒண்ணு இல்ல, இந்த தட்டி பிடிச்சிருக்கிறீங்க, இந்த தட்டியில பயன் இருக்கிறது. சாதியால் என்ன பயன் இருக்கிறது சொல்லுங்க? சாதி என்ன செய்யும்? ஒரு பைசா கொடுக்காது. ஆக சாதி என்பது நமக்கு தேவையற்ற ஒரு மலம். அந்த மலத்தை தூக்கி குப்பை தொட்டியில போடணும், டிச்சில போடணும், கக்கூசுல போடணும். அதை தூக்கி நம்மால என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? தலைமையில சுமந்துட்டு இருக்கிறான். இதைத்தான் நம்ம கேட்கிறோம். சாதியற்றோராக, எனக்கு சாதி வேண்டான்னு சொன்னா என்னை சாதியற்றோராக மாற்று. சில தோழர்கள் சொல்றாங்க, நான் இப்ப சாதி இல்லைன்னு தான் இருக்கிறேன், கடவுளை மறுத்து இருக்கிறேன் இல்லையா? இப்ப நான் சாதி இல்லைன்னு சொல்றேன், கடவுளை மறுத்து இருக்கிறேன். ஆமா, நானும் கடவுளை மறுப்பாளன், சாதி மறுப்பாளன். இன்றைக்கு என் பிள்ளை அப்படி இருக்குமா? அவன் பிள்ளை அப்படி இருக்குமா? அவன் பிள்ளை என்ன ஆகும்? மீண்டும் சாதிக்கு போவோம். என் பிள்ளை சாதிக்கு போவோம், என் பிள்ளை மதத்துக்கு போவோம். அதனால தானே சொல்றேன், நான் சாதி விரும்பவில்லை என்று சொன்னால் எனக்கு சாதியற்ற ஒரு சான்றிதழ் கொடுங்க, அதை என் பிள்ளை எடுத்துக்கொள்வான். அவனும் சாதியற்றோர், அவன் பிள்ளையும் சாதியற்றோர். இது ஒரு குழுவாக மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடையும். இதுதான் சாதியை ஒழிக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்க முடியும். அதே போல இந்த சாதி மறுப்பு திருமண தம்பதிகளை பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்கள் தான் சாதி ஒழிப்பு போராளிகள். அவர்களுக்காக நாம் குரல் கொடுக்கணும். நீ எப்படி மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு கொடுத்தியோ அதே போல சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு சொல்றோம். 20% இடஒதுக்கீடு கூட. ஒப்பமுட்டு சொத்தா தூக்கி கொடுக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களே, கருணாநிதியுடைய சொத்தை தூக்கி கொடுக்கிறியா? இல்ல கலாநிதியுடைய சொத்தை தூக்கி கொடுக்கிறியா? இது சமூக நீதி. அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கேட்டு போராடக்கூடிய சமூக நீதி. இது கூட இடஒதுக்கீடு கொடுப்பது, சாதி மறுப்பு திருமண தம்பதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதன் மூலமாகத்தான் இங்கு ஒரு சாதியற்ற சமூகத்தை நாம் உருவாக்க முடியும். அதனாலதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பிஜேபி என்ன பண்றான்? ஒட்டுமொத்த ஓட்டுரிமையும் இன்னைக்கு பறிக்க போறான். ஓட்டு திருட்டுல ஈடுபட்டான். இது போன்று நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் இன்னைக்கு பயணித்துட்டு இருக்கிறோம். அதனால் நீதிக்காக தொடர்ந்து போராடுவோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றிமா.